வணக்கம், welcome to Thanjavur Samayal. மாங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை செய்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற வச்ச கடலைப்பருப்பு, ஊற வைக்காமலும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு காஞ்ச மிளகாய் நாலு சேர்த்துருக்கேன், பச்சை மிளகாய் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை சேர்த்து எண்ணெயில் இதை நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் இது கூட கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டு, ஒரு மாங்காயில் பாதி எடுத்திருக்கேன். பாதி மாங்காயை தோல் சீவிட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாம். ஒரு மாங்காயில் பாதி தான் எடுத்திருக்கேன். அந்த மாங்காயை துருவிட்டு இதில் நல்லா வதக்கி விட்டு இதை நல்லா வேக வச்சுக்கணும். சீக்கிரம் வந்துடும், ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு. மாங்காய்க்கு சாதத்துக்கும் சேர்த்து இப்போயே உப்பு சேர்த்து இதை வேக வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்து இதை கலந்து விட்டு மூடி வச்சு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இப்போ வடித்த சாதத்தை ரெண்டு கப் இதில் சேர்த்துருக்கேன். சாதத்தை இதோட நல்லா கலந்து விட்டு உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் நெய், முந்திரி பருப்பு போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். மேலே மல்லித்தழை தூவி எடுத்துடலாம். அவ்வளவுதான், சுவையான மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செய்யலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாதத்தோட கருணக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you.